செம்ம ரெயின். இரண்டாவது தடவையாக சரியாவல மழை பெஞ்சு மறுபடியும் இந்த வாட்டி கிணறு முங்கத்தக்க மழை. முதலுக்கு கிணறு 2 அடி 2.5 அடி இருந்துச்சு. இப்போ கிணறே தெரியாத அளவு கர்த்தருடைய கிருபையினால மழை பெஞ்சுது. வாங்கண்ணா வாங்க. ஆமாம், இது எவ்வளோ நாள் கழிச்சு இப்படி ஒரு மழை.
ஒரே நாள் மழையில நமக்கு தெளிவாயிடுது. இன்னும் இருக்கு மழை.
மழை இருக்கு.
ஃபுல்லாக மழை இருக்கு. இல்லை, மார்கழி மாதம் தான் ஜெயிக்குன்னு சொன்னேன்ல. அது மாதிரி அட்டகாசம் பண்ணுறதுக்கு இருக்கு.
அங்கே என்ன அம்மை கடை இருக்கு?
இது
சவுண்டா?
மரம் பேசிக்கிறேன். எத்தனை கிணறு போயிருக்கு?
கிணறு போயிடுதா?
கிணறு அங்கே 2-3 நேரம் முங்கிரும்.
அப்படியா?
ஆமாம்.
இந்த வயக்காடே முங்கிடுதுண்ணே.
அந்த தென்னை அந்த தென்னை மரத்து கிணறு.
ஆ.
இந்த இதில் கிணத்து வர போகும்.
ஆ.
ரெண்டு கிணறு தண்ணி உள்ள முங்கும்.
புதுசாக வெட்டினாங்களா? எதில் வெட்டினாங்க?
ஐயோ, ரெண்டு தென்னை மரம் இருக்குல்ல?
ஆமாம்.
இந்த கிணறு முங்கிரும், தண்ணியில் முங்கும்.
ஓ, சரி சரி.
என்ன இதில் ஒரு கிணறு.
ம்.
இந்த கிணறு கொஞ்சம் தான் போகும். இந்த கிணறு ஃபுல்லாக கிட்ட போயிடும்.
சரி சரி.
இந்த கிணறு இன்னும் இன்னொரு கிணறு ஒரு முட்டை கிணறு. அது முங்கும்.
ஓ, சரி சரி. ஆமாம். தண்ணியை பார்க்கறதுனா எவ்வளோ சந்தோஷம். எவ்வளோ தண்ணி! ச்சே, சின்ன வயசில் கூட இவ்வளோ தண்ணி பார்த்தது இல்லையே.
இப்போ 10, 17, 18 வருஷம் இல்லை, 20 வருஷம் இருக்குது.
ஆ, எவ்வளோ தண்ணிண்ணே?
ஆனால் இப்படி குயிக்காக மழை பெஞ்சு பருவலை ஒரே நாள் சரத்திரத்துல பருவலை.
ஆ, ஒரே நாளில் என்னைக்குமே பெறணும் இல்லையா? மாதக்கணக்காக பெய்யும்.
அப்படி செஞ்சு வரோம். காட்டுக்குள்ள மாடு உள்ள இருக்க மாடு வெளியே வர முடியாது. இங்கே
இங்கே வரா போகாது.
வர
இப்போ பாருங்க, எங்கே வரைக்கும் இருக்கு. எட்டு திசையிலும் தண்ணி கொட்டி கிடக்கிறது.
இந்த வேப்பம் இருக்கா?
எது?
இந்த வேப்பம் இருக்கா?
ஆமாம் ஆமாம், ஈழ ஒரு கிணறு இருக்கோ?
ஆமாம், அது
சரி சரி சரி.
சும்மா வேணாலும் இப்போ அடுத்து நிற்கிது தண்ணி வந்து.
பரவாயில்ல.
இந்த தரையெல்லாம் முள்ள புள்ள பிடிங்கி நிறைய.
ஆ. அந்த சைடெல்லாம் கொஞ்சம் கரை இறங்கி கிடக்குண்ணே. இந்த சைடெல்லாம் கரை கொஞ்சம் கரைஞ்சி கிடக்குண்ணே.
மரத்தில் பிடிங்கி.
காலையில் நல்லா ஒன்று மட்டப்படுத்தி மண்ணை அள்ளி மேலே இது பண்ணி தார் ரோடு வந்து சின் ரோடு வந்து இந்த ரோடெல்லாம் போட்டுட்டு அங்கேயும் பாலம் போட்டு அந்த ரோடு வந்து வாங்கி வந்து விட்டாங்க வை.
ஆ. நல்லா இருக்கும்.
வந்து எல்லாத்தையும் நானே 7-8 வருஷமாக முயற்சி எடுத்து பார்க்கேன்.
ஆ.
இன்னும் கல்யாணம் ஆகணும். இந்த முள்ளெல்லாம் எந்த காலத்து முள்ளோ, ஏன் எதுக்கு இப்படி முள்ளு?
நம்ம இதுல இந்த ஒரு மரம் தான் கொஞ்சம் பெருசாக இருக்குன்னு நினைக்க வச்செல்லாம் விட்டாங்க.
இது எந்த காலத்தில் உள்ளதோ?
ஆ. முன்ன இப்ப இதே மாதிரி தானே இருக்கணும் உள்ள மரம் இதே மாதிரி தானே உள்ள இருந்துச்சு.
ஆ அம்மா, எப்போ அந்த பொம்பளை எடுத்துருந்தோம்னா கதை கண்டல் நாம.
என்னது?
இந்த கிணத்து எங்கே நான் எல்லாம் விளையாடிக்குது.
புரியல.
இந்த கிணறு ஆமாம், எனக்கு தான் விளையாடிச்சது.
விலை போச்சோ?
நான் பிறகு வேணாம்.
அப்படியா?
ஊருக்கார தான் இருக்குது.
இப்போ வித்துட்டாங்களா?
இல்லை இல்லை இருக்கு. இது வேற மாதிரி எடுத்து வேற மாதிரி.
சரி சரி சரி. வேற ஆள் வாங்கியிருக்காங்கண்ணே.
ஆமாம் ஆமாம். நான் 8 லட்ச ரூபாய்க்கு கேட்டு 11 லட்ச ரூபாய்க்கு சொன்னாங்க.
சரி சரி.
அப்புறம் 9 லட்ச ரூபாய்க்கு என்ன விட்டுருக்காங்க. அந்த மாதிரி அப்படின்னா முங்கிட்டு தான்.
முங்கிடுது.
ஆ சதீஷ். ஆ இல்லை இல்லை, இங்கே இல்லை, இங்கே நாற்று நம்ம நாற்று தானே கிடக்கும். நாங்கள் புதன்கிழமை மேலே இறங்கி நடத்திடுறேன். யாரு? ஆ சொல்லுங்க.
கீழே தான் இறங்கணுமோ? வழி இல்லையே.
முருக
இங்கிட்டு தான் இறங்கணும்.
சிவநாடார் பேரன் தானே, மகன் தானே, சிவன்கார் மகன் தானே. அப்போ புதன்கிழமை மேலே பிறக்கிறப்ப நாற்று காணாது, நாற்று காணாது,
இந்த இடத்துல ஏறிடும்.
நாற்று பிறகு காணாது. ஆ
தண்ணி வெள்ளக்காடா ஓடிக்கொண்டிருக்கிறது.
முருகனுக்கு நாற்று அவனுக்கு நடந்தா நாற்று, வேற ஆளுக்கு நாற்று கிடையாது. வேற இன்னொரு ஆளுக்கு கொடுத்தேன். முருகனுக்கு மட்டும் ஒரு 5 மரம் ஒரு 4 மரம் கப்பா நடந்தது நாற்று. இப்போ பிறகுனா நாற்று காணாது. மொத்தம் பிறகு அவங்க ஒரு வயசு தான் நடக்காணும். இல்லை இல்லை, வரல வரல, இங்கே வரல. ஏன்ட்டு சொல்லியும் இல்லை, இங்கே வரையும் இல்லை. பிறக்க முடியாது, நாற்றுலேயே பிறக்க முடியாது. ஆள் வந்துதான் வீட்டை போங்க தெரியும்.
தண்ணி எல்லாம் பொங்கி போதா?
குறையாதான் போகுது.
குறையதான் போதா?
அள்ளி கொண்டு போயிருந்தாங்க அங்க.
இங்க இருந்து அவ்வளோ காடு தண்ணி. முத முத தண்ணி இப்படி நிறைஞ்சு ஓடுது.
நீனு இதை பாத்துக்கிறாங்களா?
யாய்.
இந்த குளம் பெருகுனா இது வழியா தண்ணி போகணும் அப்படின்னு வச்சிருந்துருக்காங்கன்னா.
இல்லை, இப்போ அப்படிதான் போகுது. ஆனால் மானூர் குளம் வந்து அன்னைக்கே நிறைஞ்சிருச்சு.
அதான்டா செழிப்பா இருக்கு. கடற்நீர் வழியெல்லாம் போகும் அந்த குளத்து வழியா. நான் இப்போ இதுலயும் கொஞ்சம் பிடிச்சி போகுது போல இருக்கு.
எல்லா வயல்ல இருந்து வருதுவேன்.
ஓட நல்லா ஓட நல்லா வாய்க்கா மாதிரி தான் கிடக்கு.
ஆமா.
சின்னதாக இருக்கும்.
அண்ணா, அன்னைக்கு பெஞ்ச மாதிரி மழை பெஞ்சிருந்தா அன்னைக்கு சாரி.
இந்த அந்த தண்ணி இங்க வரல பாரு.
ஏமா, அது வரல. அதுக்கு பேர் தானே கூடி போயிருச்சு. இப்போ அது அடைச்சிருந்தேன்னா அது இப்போ மொட்டி இங்கிட்டதெல்லாம் வரணும், ரிவர்ஸ் அடிக்கணும்ல. இப்போ வந்து நம்ம மடை தண்ணி தான் உள்ளே இருந்து வெளியே போகுது.
இப்போ எங்கே வருது? இதில் போயிட்டு தானே இருக்கும்.
இதில் போயிட்டு இருக்குன்னா இன்னும் இதுக்கிட்ட வந்து முட்டலை.
முட்டலை.
இது ஏன் முட்டலைன்னா இந்த சைடு திறந்துருச்சுல. இந்த இது அடைச்சிருந்தனா அங்கிட்டு தான் ரிவர்ஸ் அடிக்கும். புரியுதா?
ரெண்டு பக்கம் ஓப்பன் இருக்கிறதுனால ஸ்லோவாக இருக்கு.
ஏற்றி கெட்டது கெட்டது வந்தாங்க. அங்கே கிணறு தான் பாதிக்கிட்டு கெட்ட விட மாட்டேன்ட்டாங்க. அதே ஏற்றிச்சு கட்டிட்டாங்க.
குளத்தை கவர் பண்ணிடலாம்.
அதான் கவர் பண்ணியாச்சு. ஃபுல் வீடியோ அங்கேருந்து நடந்து வந்துட்டு இருக்கேன். ஆ, இதில் தான் மறுகாலம். அங்கே உள்ளது இதில் தான் வரும். இதான் மறுகால். இப்போ இதை அடைச்சிருந்தா இதில் சுற்றி என்ன அங்குடி வரும். இன்னும் அந்த போல் இருக்குல்ல, அதிலோடி வெளியே வந்துடும்.
அதுல ஒரு மரம் வளர்ந்துச்சு, அது விழுதானே, அது விழலையா?
ஆ, அதில் தான் விழுது.
அதுலயும் விழுதோ?
அதில் விழுது. இது முட்டுனதுன்னா மொத்தமாக அப்படி பொங்கி விழும். இதான் மறுகால் குளது. மறுகாலில் உடஞ்சி போகுது. முத முத இது உள்ள தண்ணி வெளியில் வரதை பார்க்கும். முத முத இதில் தண்ணி வெளியே வரதை பார்க்கும். எப்படி முதன்முறையாக குளங்கள் நிறைந்து வருகிறது கருவந்தாவில். எவ்வளோ தண்ணி எப்பா, ஓடு நீர் ஓட உரு வருமளவு வாடி. சிவா பாய், பாப்போம் சிவா. ஓ சரி, பாப்போம். என் சரித்திரத்தில் இப்படிப்பட்ட தண்ணி நான் பார்க்கலப்பா. ஓடிக்கிட்டே இருக்கு இந்த இதில். வெறும் பாதை, இந்த பாதையில் இவ்வளோ தண்ணி ஓடுது.
எல்லாரும் உற்சாகத்தில் தொளி அடிச்சிட்டாங்க. இந்த வருஷம் வரலாறு காணாத செழிப்பு. இந்த இடத்துல ஒரு நாளும் தொளி அடிச்சது கிடையாது. காய்கறி மனுஷன் மட்டும் தான் வைப்பாங்க. இடம் ஃபுல்லாக வச்சிட்டாங்க. தண்ணி எவ்வளோ தண்ணி போகுது. வாய்க்காவை திறந்து விட்ட மாதிரி போகுது. நடுவ ஆரம்பிச்சாச்சு, நட ஆரம்பிச்சாச்சு. இது பெரிய புள்ளிங்க நடுறாங்க. போட்டோ கரெக்டாக எடுங்க. மட்டியோ எடுத்து போடணும்ல. இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இப்படி ஒரு செழிப்பு. இதெல்லாம் கண்கொடாத காட்சி இந்த மாதிரி. இவ்வளோ நீள இடம். முட்டி திரும்பிருச்சு. அடித்து ஓடுகிறது தண்ணீர், ஓடையாய் ஓடுகிறது. ஓடு மீன் ஓட உருமீன் வருமளவு காத்திருக்குமாம் கொக்கு என்றது போல கர்த்தருடைய பெரிதான கிருபையால் ஜெபித்த ஜெபத்திற்கு பலன். ஓடு மீன் ஓட போலல்ல, ஓடையில் ஃபுல்லாக எல்லா நீரும் ஓடுகிறது. அந்த அளவு தண்ணி. சரித்திரம் காணாத, வரலாறு காணாத கர்த்தருடைய பெரிய திட்டத்தின் நிமித்தம் மழை பொழிகின்றது. எப்பா, சூப்பர், ஜாலி ஜாலி. இந்த இடத்துல ஒரு காலம் தண்ணி வந்தது கிடையாது. இப்போ எவ்வளோ தண்ணி இந்த பாதையில்.
நடக்க முடியல டாடி, நடக்க முடியல. தாங்கி செல்லுங்க. கிருப, கிருப, கிருப. கர்த்தருடைய பெரிய கிருப. ரெண்டு காடு இதில் நிறைஞ்சு குறையா போகுது. அந்த சைடில் உடஞ்சி போகுது, இந்த சைடில் உடையாம போகுது. இத்துடன் வீடியோ கட். தாங்கி செல்லுங்க, கரத்தில் செல்லுங்க. இத்துடன் வீடியோ முடிவடைகிறது. சூப்பர், நன்றி. கர்த்தருக்கு கோடி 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 ஸ்தோத்திரம். ஆமென்.